இந்த வர்ஷினி போடுற ட்ரெஸ்ஸாலேயே எபிசோட்ல அவங்கள காட்ட மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா கொசு வலையை மேல தச்சு போட்டுக்கிறாங்க, உள்ளுக்குள்ள ஒரு ட்ரௌசர் ஒன்று போட்டுக்கிறாங்க, அவ்வளவுதான். சரி, ஆனந்தி வந்துட்டு சைலண்டா இருந்தாங்களேன்னு பார்த்தா அவங்களோட மேனிப்புலேட்டிவ் வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் அன்ஷிதா கிட்ட போயிட்டு பல விஷயங்களை வந்து பேசுறாங்க. கேம் நம்ம இப்படி தாண்டி விளையாடணும், கேம்ல தோத்தா என்ன இருக்குது, இந்த ரயன் பின்னாடி எல்லாம் போறாங்க, ரயனுக்கே வந்து சப்போர்ட் பண்றாங்க, ரயன் விளையாடட்டும்னு சொல்றாங்க. ஆனா பெண்கள் அணியில இருந்து யாராச்சும் ஆண்கள் வீட்டுக்கு போனா அவங்களுக்கு வாய்ப்பே தர்றது கிடையாது. அண்ட் நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து சான்ஸ் கொடுக்கணும், அவங்க பர்ஃபார்ம் பண்ணாதான் வெளியே தெரிவாங்க, ஓ கேம்ல நல்லா விளையாடுறாங்கன்னு மக்கள் வந்து பார்ப்பாங்க அப்படின்ட்டு அன்ஷிதா கிட்ட போயிட்டு ஒரு பக்கம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த கான்வர்சேஷன் ஒரு 1 hour முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜாக்லின் கிட்ட போயிட்டு எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அதே டாபிக்கை இவங்க கிட்டயும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்ல வராங்கன்னா சுத்தமா வந்து புரியல. அண்ட் ஜாக்லின் என்ன சொல்றாங்கன்னா, நீ பாய்ஸ் டீமுக்கு போயிருந்தா பசங்களை பத்தி நீ வந்து புரிஞ்சுக்கிட்டு இருப்ப, நான் வந்து அவங்கள பத்தி ஒரு 50% வந்து புரிஞ்சுக்கிட்டேன்னா நீ வந்து போயிருந்தா ஒரு 80% வரைக்கும் புரிஞ்சுக்கிட்டு இருப்ப. ஏன்னா வெளியே இருந்து பாக்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, உள்ள போனா ஒரு மாதிரி இருக்கு, அதனால வெளியே இருந்து எதையும் சொல்ல முடியாதுன்னு தான் ஜாக்லின் வந்து சொல்றாங்க. அண்ட் ஆனந்தியோட மேனிபுலேஷன் பத்திலாம் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இது ஒருத்தர்கிட்ட பேசினா டிஸ்கஷன் மாதிரி விட்டுறலாம், ஆனா அதே டாபிக்கை ஒவ்வொருத்தரையா தேடி போயிட்டு பேசிக்கிட்டே இருந்தா அது என்னன்னு எடுத்துக்கிறதுன்னு தெரியல.